உலகிலேயே மிகப்பெரிய விலங்கு எது என உங்களுக்கு தெரியுமா? இது மட்டும் இல்லாம தனது குட்டியை சுமார் 22 மாத காலம் வயிற்றில் வைத்திருந்து பெற்றெடுக்கக்கூடிய ஒரே ஒரு விலங்கினம் எது என உங்களுக்கு தெரியுமா? வேற எந்த விலங்கினமும் இல்லை, அது யானை தான். இந்த யானையானது அதனுடைய குட்டியை சுமார் 22 காலங்கள் வந்து தனது வயிற்றில் வந்து வைத்திருப்பதாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த குட்டியினுடைய எடை எப்படின்னு பார்த்தீங்களாக இருந்தா 90ல இருந்து சுமார் 121 கிலோ எடை கொண்டதாக காணப்படுது. இது மட்டும் இல்லாம அந்த குட்டியினுடைய இந்த எடையால அதனுடைய கால்களை தன்னிச்சையான முறையில ஊன்றி நடக்க இயலாத அளவுக்கான பலங்களை வந்து இழந்திருக்க நிலையில இந்த யானை வந்து காணப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த யானையானது சுமார் 70 ஆண்டு காலம் வந்து வாழக்கூடிய நிலை வந்து காணப்படுது. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் அப்படின்னு பார்த்தீங்களாக இருந்தா யானைக்கு வந்து அதிகமான ஞாபகத்திறன் இருக்கக்கூடியதாக வந்து பார்க்கப்படுது. இன்றைக்கான யானைக்கான கேள்வி அப்படின்னு பார்த்தீங்களாக இருந்தா 5 யானைகள் 5 உணவு மூட்டைகளை சாப்பிட்றதுக்காக 5 நிமிடங்கள் எடுக்குது. ஆகவே 100 யானைகள் 100 உணவு மூட்டைகளை சாப்பிட்றதுக்கு என்ன நேரம் எடுக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இதற்கான விடையை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இதற்கான விடையோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன்.